தற்போது தமிழகத்துல நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி அசாதாரணமான சூழ்நிலை தாங்க நிலவி வந்துட்டு இருக்கு. பன்னீர்செல்வம் அவர்கள் சசிகலாவை பத்தி அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகள் வச்சதுக்கு அப்புறமா வந்து தமிழ்நாடு தலைகீழா மாறிடுச்சுங்க. ஏற்கனவே வந்துட்டு வர்தா புயல், அதுக்கப்புறமா வந்துட்டு சென்னை மெரினாவில் வந்துட்டு காளைகளுக்காக ப்ரொட்டஸ்ட், அதுக்கப்புறமா வந்துட்டு கடல் ஆயில் கலந்துச்சு, இப்படி பல பிரச்சனைகளை நம்ம எதிர்கொண்டிருந்தோம். இப்போ திடீர்னு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு ஆட்கொண்டு வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இதனால வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களே ரொம்பவே பதட்டமான சூழ்நிலையில நிலவி வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து ஏற்கனவே வந்துட்டு பல பேர் வந்துட்டு அலசி ஆராய்ஞ்சிட்டோம். தமிழ்நாட்டின் ஆளுநர் வந்துட்டு சென்னை வந்திருக்காரு. இதுக்கப்புறமா வந்துட்டு சசிகலாவுக்கு பதவி வந்துட்டு பிரகடனம் செய்யப்படுமா அல்லது தீர்ப்புக்கு அப்புறம் தான் வந்துட்டு, அதாவது சசிகலாவின் சொத்து குவிப்பு தீர்ப்புக்கு அப்புறம் தான் வந்துட்டு பிரகடனம் செய்யப்படுமா அப்படின்ட்டு பல பேர் இப்ப ஆலோசித்து வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல வந்துட்டு நம்மளுடைய பன்னீர்செல்வத்துக்கு பல செலிபிரிட்டிஸ், சினிமா செலிபிரிட்டிஸ் வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய கமல் சார் வந்துட்டு ஆல்ரெடி ட்விட்டர்ல பயங்கர ஆக்டிவா வந்துட்டு இருப்பவரு. இவர் சசிகலாவை பத்தியும் பன்னீர்செல்வத்தை பத்தியும் சொல்லியிருக்காருங்க. அதாவது பன்னீர்செல்வம் சார் வந்துட்டு இதுக்கு முன்னாடி நான் பார்த்திருக்கேன், அவர்கிட்ட பல திறமைகள் இருக்கு, அரசியல் ஞானம் இருக்கு. ஜல்லிக்கட்டுல கூட வந்துட்டு 3 நாள்ல வந்துட்டு இந்த பிரச்சனைக்குள்ள வந்து வெற்றியும் கண்டிருக்கார் நம்மளுடைய பன்னீர்செல்வம். எளிமையானவர். இப்ப இருக்க சூழ்நிலை வந்துட்டு பன்னீர்செல்வமே வந்துட்டு தொடர்ந்து ஆட்சி செய்தா தமிழகத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சசிகலாவை பத்தி உங்களோட அபிப்பிராயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, சசிகலாவின் அரசியல் திறமை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. அவங்க வந்துட்டு ஜெயலலிதா கூட பல வருஷம் இருந்திருந்தாலும் அது வந்துட்டு அரசியல் திறமையாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தற்போது இருக்கும் சூழ்நிலைக்கு பன்னீர்செல்வம் தான் வந்துட்டு சரியான சாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமலஹாசனும் வந்துட்டு பன்னீர்செல்வத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத ரொம்பவே மறைமுகமா இல்லவங்க ரொம்ப ஓப்பனாவே சொல்லிட்டாருன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.